கோவாவில் நடக்கும் சர்வதேச திரைப்பட விழாவில் நடிகர் ரஜினிக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. கோவாவில் ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச திரைப்பட விழா கடந்த இருபதாம் தேதி துவங்கியது. இந்த விழாவில் இந்தியாவெங்கும் உள்ள பல முன்னணி நட்சத்திரங்கள் கலந்து கொண்டார்கள். சிறந்த நடிகர்கள், நடிகைகள், படங்களுக்கு விருது என பல்வேறு விருதுகள் வழங்கி கௌரவித்து வருகிறது கோவா சர்வதேச திரைப்பட விழா. அதையொட்டி இந்திய திரையுலகில் முன்னணி திரை நட்சத்திரங்களை கௌரவிக்கும் விதமாக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திரைப்படங்களில் நடித்து வரும் சூப்பர் ஸ்டார் rajinikanthிற்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து கௌரவப்படுத்தி இருக்கிறது கோவா சர்வதேச திரைப்படக்குழு. rajinikanth சினிமாவில் நடத்திய சாதனைகளுக்காக வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றுக்கொண்ட rajinikanth பேசியதாவது: எனக்கு விருது வழங்கி கௌரவித்த மத்திய அரசு மற்றும் கோவா அரசுக்கு நன்றி எனவும், ஐம்பது ஆண்டு சினிமா பயணம் வேகமாக ஓடிவிட்டது, சினிமாவையும் நடிப்பையும் என்றும் விரும்புகிறேன், என்னை வாழ வைத்த தமிழக மக்களுக்கு என்றும் நன்றி கடன் பட்டுள்ளேன் எனவும், இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் நடிகனாகவே பிறக்க விரும்புகிறேன், என்னை வாழ வைத்த அனைவருக்கும் நன்றி என குறிப்பிட்டிருக்கிறார்.